இந்த கணவர் செஞ்ச செயல் நெகிழ வச்சிருக்கு. குழந்தை முக்கியம்தான், ஆனா அதை விட என்னுடைய மனைவி தான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு கணவர் கிடைக்க அவங்க ஒய்ஃப் கொடுத்து வச்சிருக்கணும். பிரசவ வார்டு முன்னாடி கண் கலங்கிட்டே தன்னுடைய ஒய்ஃப்காக இவரு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த தம்பதிக்கு குழந்தை பிறக்க போது, சோ குழந்தை பிறக்கும் போது சொந்தங்கள் எல்லாருமே என்ன குழந்தையா இருக்கும், குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தைய பாக்குறதுக்கு ரொம்பவே ஆவலா இருக்காங்க. ஆனா அங்க ஒருத்தர் மட்டும் தன்னுடைய மனைவி பத்தி யோசிச்சுட்டு இருக்காரு. மனைவி நல்லா இருக்கணும், நல்லபடியா பிரசவம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பாக்குறதுக்காக கண் கலங்கி காத்துட்டு இருக்காரு. மனைவிய பார்த்ததும் அப்படி ஒரு சந்தோஷம். குழந்தை வந்தாச்சு, ஆனா ஒய்ஃப ஃபர்ஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு அவங்கள அன்போட கிஸ் பண்றாரு. அதுல இருந்தே தெரியுது அவங்க மேல எந்த அளவுக்கு காதலோட இருக்காருன்னு. ஆண்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா மனசுல இருக்கிற விஷயத்த வெளிப்படையா வந்து அவ்வளவா லவ் ஷோ பண்ண மாட்டாங்க, காட்ட மாட்டாங்க. ஆனா அவங்களுக்குள்ள அவ்வளவு காதல் பாசம் எல்லாம் கொட்டி கிடக்கும். அதுக்கு இந்த வீடியோவே ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான். சாமுவேல் ஷாம் டிபி அப்படின்றவங்க இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுக்கு இப்பவே பிஹைண்ட் ஃபாலோ பண்ணுங்க.